வணக்கம். Ranicattlefarm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஏன்னா இப்போயே வந்து வெயில் காலங்களில் வந்து வெயில் ஓவராக இருக்குது. இந்த வெயில் காலங்களில் வந்து கறவை மாடுகளை வந்து எப்படி நம்ம காப்பாற்றுறது? ஏன்னா நம்ம கறவை மாடுங்கிறது வந்து ஏற்கனவே எல்லாம் நஷ்டம் நஷ்டம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நஷ்டத்தை வந்து நம்ம சமாளிக்கிறது வந்து வெயிலும் ஒரு நம்மளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய என்ன சொல்கிறது, இப்போ அது என்ன பேர் சொல்கிறதுன்னு தெரியல, நீங்களே வந்து வந்துங்க. நமக்கு வந்து கறவை மாட்டில் வெயில் மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம். சாதாரணமாக வெயில் அடிக்கும்பொழுது நமக்கு வந்து நம்ம மாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எல்லா மாடுகளுக்குமே எந்த ஒரு அதிகப்படியான பாதிப்புகள் அப்படிங்கிறது கறவை மாட்டுக்கு மட்டும்தான் வரும். ஏன்னா நம்ம வந்து கறவை மாடை மட்டும்தான் வந்து பால் கறக்கிறோம். ஏன்னா பால் கறக்கக்கூடிய மாடுகளுக்கு மட்டும்தான் அதனுடைய எனர்ஜி பொருளாக குறையும். மீதி நம்ம நாட்டு மாட்டை பொறுத்தளவுக்கு கம்மியான பால் கறக்கும், அதுக்கு வந்து அந்தளவுக்கு எனர்ஜி கிடையாது, பிரச்சனை இல்லை. மாட்டு வண்டி மாட்டை பற்றி பிரச்சனை கிடையாது. வேலையை மேக்ஸிமம் வெயில் காலத்தில் வந்து செய்ய மாட்டாங்க. வெயிலில் கொஞ்ச நேரம் ஓட்டுவாங்க, அப்புறம் நிப்பாட்டுருவாங்க. ஆனால் இருந்தாலும் கறவை மாடு வந்து நமக்கு கறக்கிறது தான் வந்து பிரச்சனையே. அதனுடைய அதுக்கு ஏன்னா நம்ம தீவனம் வந்து நிறைய கொடுத்து அந்த மாட்டை வந்து கறந்துக்கிட்டு இருப்போம். அந்த தீவனத்தை வந்து அதை ஏற்றுக்க முடியாமல் வந்து வெயிலில் வந்து ஏற்றுக்க முடியாமல் வாயில் வந்து அப்படி ஜொல்லுலாம் வடியும், ஜொல்லு வடியும், மாடு அப்படியே மெலிஞ்சிக்கிட்டே போகும், பால் அளவு குறையும். அதுக்கு பிறகு வந்து ஜுரம் வரும். அப்புறம் மாடு வந்து இறக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு மாடு வந்துடும் இந்த வெயில் காலங்களால். அதை தவிர்க்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே மாடை வந்து நல்லா கழுவுங்க. மதியானம் 4 மணிக்கு மேலே வந்து தடவை வந்து மாட்டை கழுவுங்க. மாடு உங்களால் கழுவ முடியலன்னா தண்ணியாவது கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து அது மேலே அடிச்சு விடுங்க, பீச்சி அடிங்க. ஏன்னா இந்த நேரத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா மாடு வந்து சாணி போட்டு யூரின் அடித்து அதுலேயே தான் மாடு படுக்கும். ஏன்னா வெப்பத்துக்காக வந்து அந்த மாடு என்ன செய்யணும், அதுலேயே தான் படுத்துக்கும். அதே மாதிரி மாடு மேய்ச்சலுக்கு போனாலும் மாடு மேய்ச்சலுக்கு போகாது, மரத்தில் போய் படுத்துக்கும். அந்த மாடுகள்லாம் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா தீவன அளவை வந்து புரோட்டீன் அளவை வந்து குறைங்க, சரிங்களா? புரோட்டீன் அளவு குறைச்சா பால் குறையும்னு சொல்லுவாங்க. பால் குறைஞ்சாலும் மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். நம்ம புரோட்டீன் அளவு 18லேருந்து 25% வந்து புரோட்டீன் அளவு கொடுக்குறாங்க வந்து தீவனத்தில். தீவனத்தில் வந்து பாருங்கள், சரிங்களா? அந்த புரோட்டீன் அளவை வந்து பாருங்கள். இந்த இப்போ எந்த அளவுக்கு தீவனம் என்ன புரோட்டீன் கொடுக்குறீங்களோ அதுலேருந்து ஒரு 2 பாயிண்ட் குறைச்சி கொடுங்க. அப்போ வந்து அந்த மாட்டினுடைய இறப்பு வந்து குறையும்.
இறைக்கக்கூடிய தன்மையை சொல்கிறேன், அது வந்து குறையும். பாலினுடைய அளவு வந்து ஒரு 1/2 லிட்டரு எதை விட்டு கொடுத்தாலும் ஓகே, பால் கறக்க ஆரம்பிச்சிக்கலாம். பால் கறந்துக்கிட்டே தொடர்ந்து பால் கறந்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப அதிகமாக புரோட்டீன் கொடுக்குறோம் அப்படின்னா வந்து அவங்களுடைய மாடுனுடைய மெயின்டெனன்ஸை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பச்சை அதிகமாக வந்து பச்சை பசுந்தீவனம் கொடுக்கணும். ஓலைக்கொட்டாயில் வந்து கட்டியிருக்கலாம். ஹீட்டு இல்லாத அளவுக்கு ஷீட்டு உள்ள இடம், மரத்தடியில் கட்டிருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து நம்ம புரோட்டீன் அளவு வந்து ஒன்றும் குறைக்க வேண்டியதில்லை. மாடினுடைய அளவு அந்த டெம்பரேச்சர்லாம் ஓரளவு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த எல்லாருமே வந்து ஆஸ்பார் ஷீட்டு தான் வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இது நமக்கே நம்ம 2 ஷெட்டு இருக்குது, 3 ஷெட்டு இருக்குது. அதில் 2ல் வந்து ஒரு 12க்கு 100ங்கிற அந்த ஷெட்டு வந்து நம்ம கீற்று போட்டு அதுக்கு மேலே வந்து ஷீட்டு போட்டுருக்கிறேன். கீற்று போட்டு ஷீட்டு போட்டிருக்கிறேன். அதை சுற்றிலும் புங்க மரம் வச்சுருக்கேன். அதனால் வந்து அதில் இருக்கிற மாடுகளுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அடுத்து இந்த 24 அடியிலேருந்து ஒரு 60 அடிக்கு ஒரு ஷெட்டு வந்து பெருசாக போட்டிருக்கிறேன். அது வந்து ஷீட்டு தான் போட்டிருக்கேன். நான் ஹைட்டு வந்து 15 அடி 18 அடி போட்டிருக்கிறேன் ஹைட்டு உயரமே. அந்தளவுக்கு போட்டிருந்தாலுமே நமக்கு ஹீட்டு நம்ம மாடுகளுக்கு வந்து ஒத்துக்கலை. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், மாட்டை வந்து நாங்கள் மரத்தடியில் கட்டுறோம். மரத்தடியில் கட்டும்போது மாட்டினுடைய சௌகரியங்கள் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் மாடு இருந்தாலும் கொஞ்சம் ஒலை சாணி எல்லாமே நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். கஷ்டப்படுத்தினாலும் நம்ம கஷ்டப்பட்டாலும் நமக்கு தேவையானது வந்து கறவை, மாடு, நம்மளும் நல்லா இருக்கணும். அது 3 விஷயங்கள் அதில் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. தீவன அளவு குறைங்க, நல்லா கழுவுங்க காலையிலையும் மாலையிலையும். ஒரு குளிர்ச்சியான ஒரு வாய் நேரம் இருந்துச்சுனால் உங்களால் முடியும் அப்படின்னா வந்து தவிடு வந்து ஒரு மதிய நேரத்தில் ஒரு 12 மணி 1 மணி வாக்கில் ஒரு 2லேருந்து 3 கிலோ தவிடு நல்லா காலையிலேருந்து ஊற வச்ச தவிட்டை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்ச தவிட்டை வந்து கொடுங்க. தவிட்டு, உளுத்தங்குருணை இது ரெண்டுமே வந்து கொடுக்கலாம். தவிடு உளுத்தங்குருணையில் ஊற வச்சு அதில் நல்லா கையை வச்சு பாருங்கள், அப்படி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அது வந்து மாட்டுக்கு கொடுக்கும்பொழுது மாடனுடைய நல்லாயிருக்கும், மாட்டுக்கு நல்லாயிருக்கும். தவிட்டினுடைய இதை வந்து கூலிங் கிடைக்கும் நமக்கு. அது செய்யுங்க. மினரல் மிக்சர் கொடுங்க. சோடா உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாட்டுக்களை வந்து சேர்த்துக்குங்க. ஏன்னா செரிமான கோளாறு வரும், அந்த இதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் நம்ம மாட்டை வந்து நீங்களாக பார்த்துக்கிறது தான். இதில் வந்து இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அதே மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இந்த விஷயங்களை வந்து நீங்கள் அதை கண்ணும் கருத்துமாக நீங்கள் பார்த்துக்கணும். மாட்டை பார்த்தா தான், நம்ம வெயில் காலத்தில் பார்த்தா தான் நம்மளால் சரி பண்ண முடியும். மினரல் மிக்சர், கால்சியத்துலேருந்து அனைத்து வகையான ஒரு தீவனத்தையுமே வந்து குறை இல்லாமல் நம்ம வந்து நம்ம கறவை மாடுகளுக்கு கண்டிப்பாக தரணும். தந்தால் தான் அதனுடைய நம்ம பால் அளவை வந்து தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க முடியும். இல்லை அப்படின்னா வந்து நம்ம எடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் மரத்தடியில் மாட்டை வந்து கட்டுங்க. ஓகேவா? மரத்தடியில் கட்டுங்க. அதேமாதிரி வந்து ஷீட்டு வந்து நம்ம ப்ளூ ஷீட்டாக எந்த ஷீட்டாக இருந்தாலும் சரி தான், ஷீட்டில் வந்து கட்டுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. நைட்டில் கூட கட்டிக்கலாம். பகலில் வந்து மரத்தடியிலையோ இல்லை காத்தோட்டமான இடத்துல வந்து மாட்டை கட்டுங்க. கண்டிப்பாக இந்த ஹெச்எப் ஜெர்சி ஒரு 15 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடுகளுக்கு வந்து நீங்கள் இந்த புரோட்டீன் அளவை வந்து குறைச்சி கொடுங்க. ஏன் அப்படின்னா அந்த மாடுகளுக்கு வந்து நம்ம புரோட்டீன் அளவு அதிகமாக இருக்கும்போது தீவனம் நிறையா கொடுக்கும்போது அதனுடைய வெயில் வந்து அந்த மாட்டுக்கு தாங்காது. சரிங்களா? ரொம்பவும் இறைக்குது அப்படின்னா வந்து நம்ம கோணி சாக்கு பை இருக்குது பார்த்தீங்களா, அதை நினச்சி மாட்டு மேலே போட்டுவிடுங்க. சிலர் வந்து பாகர் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி எல்லாம் பாகர் செட் பண்ணியிருந்தாலுமே ஃபேனு பாகர் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செட் பண்ணுங்க. செட் பண்ணி நம்ம மாடுகளை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து பாலினுடைய அளவு குறையாமல் இருக்கும், நம்மளுடைய லாபங்கள் கரெக்டாக இருக்கும். நம்ம லாபம் இல்லாமல் இந்த தொழிலை வந்து நம்ம செய்ய மாட்டோம். கண்டிப்பாக அந்த லாபத்தை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த வேலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.